கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 23வது வாரம் வெள்ளிக்கிழமை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 வார்த்தைகள் 39 42 முடிய. பார்வையை சீர்படுத்துவோம். இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தி 6:23 கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாக இருந்தால் உடல் முழுவதும் ஒளி பெற்றதாக இருக்கும். அது கெட்டுப்போனால் உடல் முழுவதும் இருளாயிருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நம் வாழ்வை ஒளியேற்றக்கூடியதாய், நம் வாழ்வில் வளமை சேர்க்கக்கூடியதாக இருப்பது நம்முடைய கண் பார்வை. இதுதான் சொல்லுவார்கள் அல்லவா, நாம் எந்த நிறத்திலே கண் கண்ணாடி அணிந்திருக்கின்றோமோ அந்த நிறத்தில் தான் நம்மை சூழ்ந்திருக்கின்ற எல்லா பொருட்களும் தெரியும் என்று சொல்லுவார்கள். இதிலே நம்மை சூழ்ந்திருக்கின்ற பொருள்கள் இருக்கின்ற நிறம் அல்ல, மாறாக நாம் அணிந்திருக்கின்ற கண் கண்ணாடி நிறம் அதை நிர்ணயிக்கின்றது. அதே போலவே நம்முடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கின்றதோ அதை குறித்தே நம்முடைய வாழ்வும் அமைந்திருக்கும். நம்முடைய வாழ்வு ஒளியேற்றப்பட்டதாக இருந்ததே என்றால் நாம் நிறைவுள்ள மக்களாக இருப்போம். குறை காண்பதை நம்மிடமிருந்து கலைந்தெறிவோம். இந்த நற்செய்தியில் இரண்டு செயல்பாடுகள் வழியாக இயேசு நமக்கு சுட்டி காட்டுகிறார். முதலிலே நாம் ஒளி பெற்ற மக்களாக இருக்கின்றோமா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் குறைபாடுள்ள மனிதர்களாக இருந்தோமெனில் நம்மால் பிறருக்கு துணை புரிய முடியாது, பிறர் வாழ்விலே ஒளியேற்ற முடியாது. நாம் முதலிலே ஒளி பெற்ற மக்களாக இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற குருட்டுத்தன்மையை நாம் கண்டுகொள்ள வேண்டும். இயேசும் கூட மத்தேயு நற்செய்தி 23 படிக்கிற பொழுது அவர்களை சாடுவார். பரிசேயரையும் மறைநூல் அறிஞர்களையும் பார்த்து குருட்டு வழிகாட்டிகளே என்று சொல்லுவார். சொல்லிவிட்டு, நீங்களும் நுழைவதில்லை, பிறர் நுழைவதற்கும் நீங்கள் விடுவதில்லை, தடையாக இருக்கின்ற சொல்லுவார். காரணம், அவர்கள் இருளாய் இருப்பதினாலே பிறரையும் இருளிலேயே வைத்துக் கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாமும் கூட பெரும்பான்மையான சமயங்களிலே நம்மிலே இருக்கின்ற இருளை கவனியாது, அதை நாம் களைந்தெறியாது, நாம் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணராமல் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களையும் தவறான வழியிலே வழி நடத்துகின்றவர்களாக இருப்போம். இருவரும் சேர்ந்து விழுவதற்கு காரணமாக அமைந்து விடுவோம். அப்படியானால் இனம் இருக்கின்ற குருட்டுத்தன்மையை, இந்த பார்வையற்ற தன்மையை எப்படி நான் கண்டுகொள்வது? 2 பேதுரு புத்தகத்திலே 1ஆம் அதிகாரத்தில் 5 இருக்கிற வசனங்களிலே பேதுரு நமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கின்றார். நம்பிக்கை, நற்பண்பு, தன்னடக்கம், மன உறுதி, இறைப்பற்று, அன்பும் கலந்திருக்கின்ற வாழ்வாக என்னுடைய வாழ்வு இருந்தது என்றால் நான் ஒளி பெற்ற மகனாக இருக்கின்றேன். இவை அனைத்தும் என்னிடம் இல்லை என்னால் குருட்டுத்தன்மையிலே கிட்ட பார்வையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சொல்லி பேதுரு சொல்லுவதாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வை சிறிது அலசி பார்ப்போம். நம்முடைய வாழ்வு இத்தகைய குணநலன்கள் இல்லாமல் இருந்தது என்றால் அதை இறைவனிடம் கேட்போம். ஏனெனில் இயேசு சொல்லி இருக்கிறார் யோவான் புத்தகம் 3:21, உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் என்னிடம் வருகின்றார்கள், ஒளியிடம் வருகின்றார்கள், அவர்கள் அனைத்தையும் அவரோடு இணைந்தே சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல். அப்படி என்றால் நாம் இயேசுவோடு இணைந்து செயல்படுகின்ற மக்களாக இருப்போம். ஆக நாம் இயேசுவோடு இணைந்திருக்கின்ற பொழுது மட்டுமே ஒளி பெற்ற மக்களாக இருப்போம். அதைத்தான் இயேசு யோவான் புத்தகம் 8:12 சொல்லுகின்ற பொழுது, உலகின் ஒளி நானே என்று சொன்னார். என்னிடம் வருபவன் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பான், இருள் அவர்களை மேற்கொள்ளாது என்று சொன்னார். அப்படி சொன்ன இயேசு மத்தேயு 5:17 நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கின்றீர்கள் என்று சொல்வதன் அர்த்தம் என்ன? நாம் இயேசுவினிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அந்த ஒளியில் நடப்பவர்களாக இருக்கின்ற பொழுது நாமும் பிறருக்கு ஒளிகாட்டுபவர்களாக இருப்போம், பிறருக்கு வழிகாட்டுபவர்களாக இருப்போம். அதைத்தான் இயேசு குருவைப் போலவே சீடனும் இருக்கட்டும் என்று சொல்கிறார். இயேசுவிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஒளியை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். அப்படியானால் என்னிடம் இருக்கின்ற இருள் அகற்றப்பட வேண்டும். என்னிடம் இருக்கின்ற பழைய மனிதனுக்குரிய இயல்பு, கொலோசியர் புத்தகத்தில் 3:9 சொல்வதை போல நம்மிடம் இருக்கின்ற பழைய மனிதனுக்குரிய இயல்பு களைந்தெறியப்பட வேண்டும். புதிய மனிதனுக்குரிய இயல்பு நம்மிலே கடந்து வர வேண்டும். பழைய மனிதனுக்குரிய இயல்பு என்ன? தொடக்கம் 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம் அல்லவா? ஆதாம் ஏவாளை குறை கூறினான், ஏவாள் பாம்பை குறை கூறினாள். பிறர் மீது குற்றத்தை சாற்றினார்கள் வெளியே தன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதைத்தான் இந்த நற்செய்தி இரண்டாவது உவமையிலேயே சொல்லி காட்டுகின்றார். உன் கண்ணிலே இருக்கும் விட்டத்தை கவனியாது பிறர் கண்ணிலே இருக்கின்ற துரும்பை கவனிப்பது ஏன் என்று சொல்லி. பெரும்பான்மையான சமயங்களிலே நாம் பிறரிடம் இருக்கின்ற குறைபாடுகளையும் இயலாமைகளையும் பெரிதுபடுத்தி அதன் வழியாக அவர்களை கூனி குறுக வைத்து அவர்களை தர்ம சங்கடத்துக்கு உண்டாக்குகின்ற நீதிபதிகளாக மட்டுமே இருக்கின்றோம். அல்லது ஒரு சில நேரங்களில் நம்மிடம் இருக்கின்ற குறைபாடுகளை வக்காலத்து வாங்குகின்ற வழக்குரைஞர்களாக இருக்கின்றோம். ஏற்றுக்கொள்பவர்களாக அல்ல, அதை திருத்துவதற்காக மாற்றுவதற்கான வழி காண்பவர்களாக அல்ல, மாறாக குற்றப்படுத்துபவர்களாகவும் நம்மையே நாம் நியாயப்படுத்திக் கொள்பவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏன் நாம் பிறரிடம் குறை காணுகின்றோம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது உளவியலார் இரண்டு காரணங்களை சொல்கிறார்கள். ஒன்று, இந்த உலகம் குறைபாடு உள்ளதாக இருக்கின்றது, எல்லா நிலைகள் நிறைவற்றதாக இருக்கின்றது, எனவே அதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதன் குறை காண ஆரம்பிக்கின்ற சொல்வார். இரண்டாவதாக, மிக முக்கியமாக சிக்மண்ட் ஃப்ராய்ட் மற்றும் அவரோடு இருக்கின்ற உளவியலாளர் சொல்லுகின்ற பொழுது, தன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை மனிதன் பிறர் மேல் ஏற்றி பிறரிடம் குறை காண்பவனாக இருக்கின்றான் என்று சொல்லுவான். பிறரிடம் குறைபாடு இல்லை, அந்த குறைபாடு தன்னிடம் இருக்கின்றது, அதை பிறரிலே சுமத்தி அவர்களே இருப்பதாக இவன் யூகித்து பிறரை தீர்ப்பிட ஆரம்பித்து விடுகின்றான். உதாரணம் சொல்ல வேண்டில், ஒருவருக்கு சந்தேக குணம் இருக்கின்றதே என்றால் அவர் பார்க்கின்ற மனிதர்களை எல்லாம் சந்தேகப்பட ஆரம்பிப்பான், எல்லா உறவு நிலைகளையும் சந்தேகப்பட ஆரம்பிப்பான். ஒருவரிடம் பொய் பேசுகின்ற குணம் இருந்தது என்றால் பிறர் பேசுகின்ற நன்மைகள் உண்மைகள் கூட இவருக்கு பொய்யாகத்தான் தோன்றும். காரணம், பிறரிடம் குறைபாடு இல்லை, தன்னிடம் அந்த குறைபாடு இருக்கின்றது. இயேசு அதைத்தான் களைந்தெறிய செல்கின்றார். யோவான் புத்தகம் 8ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வருவார்கள். இயேசு சொல்கின்ற வார்த்தை, உங்களிலே பாவம் இல்லாதவன் முதலிலே இவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொல்லுகின்றார். முதலிலே உன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். அப்படின்னா என்னிடம் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை எப்படி நான் கண்டுகொள்வது? இறை வார்த்தையின் ஒளியிலே. இறை வார்த்தை சம்மட்டி போன்றது என்று சொல்லி எரேமியா சொல்லுகின்றார். இறை வார்த்தை தீபம் போன்றது என்று சொல்லுகின்றார். இறை வார்த்தை உள்ளத்தின் உள்ளாழம் வரை ஊடுருவி பாயக்கூடியது என்று பவுல் சொல்லுகின்றார். ஆக இந்த இறை வார்த்தையை நான் ஊன்றி படிக்கணும். ஏனெனில் திருச்சபையின் வரலாறை படிக்கின்ற பொழுது எத்துணை புனிதர்கள் வாழ்விலே இருளிலிருந்து ஒளிக்கு, அவர்களுடைய தடுமாற்றத்திலிருந்து நல்வாழ்விற்கு இறை வார்த்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இறை வார்த்தை என்கின்ற ஒளியிலே நடக்க ஆரம்பிக்கின்ற பொழுது இறை வார்த்தை நம்மிடம் இருக்கின்ற குறைபாடுகளை சுட்டிக்காட்ட ஆரம்பிக்கும், நமக்கு வாழ்விற்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆக முதல் வழி இறை வார்த்தையை ஏற்று அதன்படி நடப்பது. இரண்டாவதாக நம் வாழ்விற்கு ஒரு ஆன்ம வழிகாட்டிகளை துணையாக வைத்துக் கொள்வது. நம்மை வழிகாட்ட, நமக்கு துணை புரிய, நம்முடைய சிறப்பாக நம்முடைய குறைபாடுகளிலே, இயலாமையிலே, பலவீனத்திலே நமக்கு துணையாக இருந்து நம்மை கரம் பிடித்து நடத்த ஒரு ஆன்மீக வழிகாட்டிகளை. நம் வாழ்வில் இருக்கின்ற குறைபாடுகளை கண்டுகொள்ள வேண்டுமெனில் நமக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டி தேவை. அது குருவாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், இப்படி யாராவது ஒருவரை, ஆனால் நல்வழியில் நடத்துவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இந்த நிலைகளிலே நம்மிடம் இருக்கின்ற குறைபாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அதை அங்கீகரிக்கின்ற பொழுது நாம் பிறரிடம் குற்றம் காண்பதை தவிர்த்து விடுவோம். நாம் நம்மிடம் இருக்கின்ற குறைபாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நிச்சயமாக நாம் பிறரை சாடுபவர்களாக, குற்றப்படுத்துபவர்களாக, குறை கூறுபவர்களாக இருக்க மாட்டோம். மாறாக பிறரை புரிந்து கொண்டு அவர்களுடைய நிலையை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய நிலையிலே பரிதாபப்படுபவர்களாக இருப்போம். ஆகவே அன்பு சகோதரமே, இது இன்றைய நற்செய்தியின் வழியாக இறைவன் நம் வாழ்வுக்கு தேவையான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். என்னுடைய பார்வையை நான் சீர்படுத்துவேன், இடமிருக்கின்ற இருளின் ஆட்சிகளை, இருளின் தன்மையை எடுத்தெறிய முயற்சிப்பேன். என்னிலே ஒளியேற்ற இயேசுவின் அருகிலே வந்து ஒளியேற்றிக் கொள்ளுவேன். அப்பொழுது நானும் இயேசுவின் சாட்சியாக வாழ்வேன். அருள் வேண்டுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என் பார்வை ஒளி பெற வேண்டும், உமை போல பார்த்திட வேண்டும். என் நேசம் உயிர் பெற வேண்டும், உமை போல நேசிக்க வேண்டும். என் இயேசுவே, என் பார்வையே, என் இயேசுவே, என் நேசரே, நான் பார்த்திட ஒளியாவீரோ, நான் நேசிக்க மனம் வருவீரோ. என் பார்வை ஒளி பெற வேண்டும், உமை போல பார்த்திட வேண்டும்.